Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எம்ஜிஎம் டாக்டர் நேரம் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருப்பது எம்ஜிஎம் ஹெல்த் கேரோட senior consultant and lead for preventive health doctor Swarupavathi ma'am மற்றும் நம்ம chief dietitian doctor Vijayasri ma'am தான். ஸோ வணக்கம் மேம், ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
Okay ma'am, so first question வந்து உங்களுக்கு தான் ma'am. First of all, master health செக்அப்னா என்ன, அது யார் யாரெல்லாம் பண்ணலாம் அண்ட் அது எதுக்காக பண்ணணும்,
மாஸ்டர் ஹெல்த் செக்அப் அப்படின்னும் போது இது ஒரு key to find out how you are in your health. இது உங்களோட ஒரு உங்களோட நோய்கள் அது வந்து காம்ப்ளிகேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி, அது வந்து ட்ரீட்டபிள் இல்லாத அளவுக்கு ஒரு இதாக ஆகிறதுக்கு முன்னாடி, சீரியஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை என்னென்னு டிடெக்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு கீ செக்அப் that is அதுதான் மாஸ்டர் ஹெல்த் செக்அப்.
எந்தெந்த ஏஜ்ல இருக்கிறவங்க அது பண்ணுறது அட்வைசபிள்?
அடலசன்ட் ஏஜ்ல இருந்து எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம அடலசன்ட் ஏஜ்ல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஒபிசிட்டிஸ் நம்ம பார்க்குறோம், உடல் பருமன் ஜாஸ்தியா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இது பண்ணலாம்.
ஓகே, பட் பிலோ எயிட்டீன் வந்து அது பண்ணலாமா பண்ணக்கூடாதா மேம்?
அடலசன்ட் ஏஜ்ல இருக்கவங்க அதான் உங்களுக்கு வந்து அதனால ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, உங்களுக்கு பர்டிகுலரா நம்ம டிடெக்ட் பண்ணோம்னா இது மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை.
ஓகே மேம், இப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான டயட்ரி சேஞ்சஸ் இருக்கணும் ஆர் இந்த மாதிரியான ஒரு டயட் ஒரு ஃபுட் இன்டேக் வந்து இருக்கணும்னு எதுவும் கட்டாயம் இருக்கா?
நம்ம ரெகுலரா என்ன சாப்பிடுவோமோ அதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆக்சுவல் இது கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் போறோம், அதனால இன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம கம்மியா சாப்பிடுவோம் அப்படிலாம் நீங்க மாத்த மாத்தணுன்ற எந்த அவசியமே கிடையாது. ஏன்னா we want to know நம்மளுக்கு என்ன ஆக்சுவலி எக்ஸாக்டா இருக்கு, அதுக்கு தானே வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அதெல்லாம் பண்ணாதான் உங்களோட சுகர் லெவல்லாம் வந்து டெய்லி எப்படி இருக்கு அப்படின்றது நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியுமே ஒழிய, நீங்க ப்ரீவியஸ் டே வந்து சரியா சாப்பிடாம வந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கலாம். அது அதை அவாய்ட் பண்றதுக்காக பர்டிகுலர்லாம் சுகர் மட்டும்தான், மற்றதுலலாம் வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. ஸோ அது மட்டும் நம்ம எப்போதும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தா கரெக்டாக நம்மளால வந்து ரிசல்ட்ஸை நம்மளோட ஃபைண்டிங்ஸ் கரெக்டாக இருக்கும்.
ஓகே மேம், பட் ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி நம்ம சாப்பாடு வந்து மாத்துறதோ நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுறதுனாலையோ நம்ம ரிசல்ட் அவ்வளோ அஃபெக்ட் ஆகுமா?
இல்லை, கட்டாயம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. பட் சம்டைம்ஸ் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக கார்போஹைட்ரேட் எடுத்திருக்கோம் ப்ரீவியஸ் நைட்டு, இல்லை சாப்பிடாம இருக்கிறோம் அப்படின்னும் போது சுகர் லெவல்ஸ்ல ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஓகே, ஆஹ் எந்த ஏஜ் ஆர் எந்த ஜெண்டர் இதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணுமா மேம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப்?
அதான் இப்போ முதலே சொன்னேன், அடலசன்ட் ஏஜ்ல இருந்து எல்லாருமே பண்ணலாம் மாஸ்டர் ஹெல்த் செக்அப். ஜெண்டர் கண்டிப்பா வந்து இது எந்த இதுவும் கிடையாது, எந்த ஜெண்டரும் பண்ணலாம் இது. அதுக்கும் மாஸ்டர் ஹெல்த் செக்அப்புக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை. ஓகே. ஒரு ஸ்டாண்டர்ட் மாஸ்டர் ஹெல்த் செக்அப்போட கோர் காம்போனன்ட்ஸ்னா அது என்னென்ன மேம் சொல்வீங்க?
கோர் காம்பனன்ட்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா of course screening, screening for diseases like diabetes, hypertension, ஒரு கேன்சர், இதுக்கான ஸ்க்ரீனிங் இது டூல். அடுத்தது வந்து இம்யூனைசேஷன்னு சொல்லுவோம், அதாவது தடுப்பூசி. இப்போ நம்ம கோவிடுக்கு அப்புறமா எல்லாருமே அடல்ட் வேக்சினேஷன்ன்றது எவ்வளோ முக்கியன்றதை பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஃப்ளூ, ஒரு சிக்கன் பாக்ஸ் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கான இன்ஜெக்ஷன்ஸ், இதை பற்றி இது அது ஒரு main component of your master checkup. அடுத்தது lifestyle modification, that is a major component of your இது. நம்ம எல்லாம் பார்த்துட்டு ஸ்க்ரீனிங் எல்லாம் பண்ணிட்டு என்ன கடைசியில வந்து மாத்திரை, அதுக்கு முன்னாடி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். ஸோ மெயினாக அவங்களோட டயட், நம்ம என்ன சாப்பிடணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும் இது, அண்ட் கவுன்சிலிங். அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் எடுக்கிறாங்க, ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க, இதை குவிட் பண்ணணும், இதுக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ணலாம், இந்த கவுன்சிலிங்கும் பண்ணலாம். Plus of course for the mental stress இதுக்கான கவுன்சிலிங் எல்லாமே வந்து இதோட மெயின் கோர் காம்பனன்ட்னு சொல்லலாம். இது மூணுமே.
ஓகே மேம். ஸோ இப்போ மேம் சொன்ன மாதிரி ஈவன் அந்த ஆல்கஹால் யூசேஜ் கூட நம்ம இப்போ டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி கம்மி பண்ணோம்னா அதுல அதனால எதுவும் சேஞ்சஸ் இருக்குமா? Because ரொம்ப
அதாவது மேஜரா எந்த சேஞ்சஸும் வராது. பட் நீங்க நிறைய கன்சியூம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதனால சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே மேம். ஓகே, ஒரு ஜென்ரல் கொஷின், கொலஸ்ட்ரால் அப்படின்னா என்ன அண்ட் அதுக்கு என்ன மாதிரியான டயட்ரி வந்து ஃபாலோ பண்ணணும்?
கொலஸ்ட்ரால் அப்படின்னும் போது இது நம்மளோட கொழுப்பு சத்து நம்ம உடம்புல நம்ம பிளட்ல எவ்வளோ இருக்குன்றது, இன்க்ளூடிங் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு இதெல்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் காம்பனன்ட்ஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம். இதை நீங்க ஒரு மாஸ்டர் செக்அப் போகும்போது லிபிட் ப்ரொஃபைல்னு பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ அதுதான் வந்து கொலஸ்ட்ரால். ஸோ இது வந்து நம்ம எதுக்காக இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இது ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னா இது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஃபார் ஹார்ட் டிசீஸ்க்கோ, அதாவது ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஒரு ஸ்ட்ரோக் வர்றதுக்கோ இது வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். ஸோ அதனால இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அதை எப்படி இல்லை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், அது எவ்வளோ ஹையா இருக்குன்றதை பொறுத்து அதுக்கு மாத்திரை தேவையா இல்லை வெறும் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தேவையான்னு. அஃப்கோர்ஸ் நம்ம மாத்திரை கொடுத்தாலும் life style modification is a first thing. அதோட சேர்ந்து தான் மாத்திரை ஆக்ட் ஆகும், which I tell all my patients. முதல்ல நீங்க வந்து உங்களோட லைஃப் ஸ்டைல் எக்ஸசைஸ், இது diet, exercise along with that மெடிக்கேஷன்ன்றது. Of course டயட்டை பத்தி சொல்லுவாங்க அவங்க, அது ரொம்ப plays major role in controlling your cholesterol.
Cholesterol அப்படின்னு வரும்போது ஃபேட் கன்சப்ஷன், நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபேட் எடுத்துக்கிறோம். ஏன்னா ஈச் இண்டிவிஜுவல் நம்மளோட ஏஜ் குரூப்பு, நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்மளோட ஹைட்டு, வெயிட்டு, இதை பொறுத்து நமக்குன்னு ஒரு கேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கேலரியில இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஃபேட்லேருந்து எடுத்துக்கலான்னு இருக்கு.
அதை அதை மீறி நம்ம கன்சியூம் பண்ணும் போது டெஃபினட்டா நம்மளுடைய பிளட் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும். இது வந்து ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நிறைய பேர் மிஸ் பண்றது என்னன்னா sugar consumption. Sugar come consumption வந்து வெறும் சுகர் லெவல் மட்டும்தான் ஹை ஆகும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சுகர் கன்சப்ஷன் வந்து கொலஸ்ட்ராலையும் அதிகப்படுத்தும். அதனால சுகர் அண்ட் ஆயில் எவ்வளோ நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறோம், லிமிட்டடாக எடுத்துக்கிறோமா, வித்தின் அவர் ரெக்கமெண்டேஷன். நம்ம யாருமே வந்து அதெல்லாம் தொடவே கூடாது, சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றது இல்லை. ஈச் ஒன் ஆஃப் us ஒரு லிமிடேஷன் இருக்கு. அந்த லிமிடேஷனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே கொலஸ்ட்ரால் வந்து சாப்பாடுனால லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால வர்றதை நம்ம வந்து தடுக்கலாம்.
Okay ma'am. But இப்போ ஒரு சில விஷயங்கள் இருக்கு, பட் அது மித்தா இல்லை என்னன்னு தெரியல. நம்ம வந்து சாப் அளவு அளவுக்கு மீறி சாப்பிடாம, அதாவது கம்மியான கேலரிஸ் எடுத்தா அதுக்கு பதிலாக நம்ம ஃபேட் பேர்ன் ஆகும், ஸோ that வந்து நமக்கு கொலஸ்ட்ரால் வர்றதுக்கான சான்சஸ் வந்து கம்மின்ற மாதிரி சொல்றாங்க. அது அது ட்ரூவா இல்லை?
இல்லை, கிடையாது. அது ஆக்சுவலி இப்போ கொலஸ்ட்ராலுங்கிறது மேம் சொன்னாங்க இல்லையா, பிளட்ல இருக்கிற அந்த கொழுப்புன்னு. நம்ம வெயிட் ரிடக்ஷனுக்கு தான் இது மெயினாக வந்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய டயட் பத்தி சொல்றாங்க. வெயிட் ரிடக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம பாடியில ஸ்டோர் ஆயிருக்கிற ஃபேட். ஸோ அதுக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ நம்ம சாப்பிடாம இருந்தா நம்ம பாடி வந்து பாடியில ஸ்டோர் பண்ணியிருக்க அந்த ஃபேட்டை வந்து எனர்ஜிக்காக எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கும். அதனால உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். மற்றபடி கொலஸ்ட்ரால் வந்து நம்ம என்ன நீங்க சாப்பிட்ற அந்த கொஞ்சம் கேலரிஸ்ல நீங்க எவ்வளோ சுகர் சாப்பிட்றீங்க, எவ்வளோ ஃபேட் சாப்பிட்றீங்க, அதை பொறுத்து இருக்கு. சம்டைம்ஸ் அதை மீறி நம்ம பாடிக்குள்ள நடக்கிற சில மெட்டபாலிக் சேஞ்சஸ் கூட அதுக்கு ஒரு ரீசனா இருக்கலாம். என்ன ma'am?
Yes, what she says is exactly right. அது நம்ம புரிஞ்சுக்கணும் மக்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எனக்கு டே டு டே எனக்கு செக்அப்க்கு வரும்போது பேஷண்ட்ஸ் கேட்குற கேள்வி இது. ஸோ இந்த டயட் நான் பண்ணலாமா, அந்த டயட் பண்ணலாமா, இதை பண்ணால் எனக்கு வந்து கொழுப்பு குறைஞ்சிருமா? இல்லை, வாட் இது உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்குன்னா அது ஏற்கனவே உங்கள் பிளட்ல இருக்கிற cholesterol level. As she said, it's not what is deposited in your body.
Okay ma'am. இப்போ கொலஸ்ட்ரால்ல வந்து அந்த எல்டிஎல் ஹெச்டிஎல் அந்த லெவல்ஸ்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் ஆக்சுவலி என்ன மேம்?
நம்ம ஒரு கொலஸ்ட்ரால் எடுத்துக்கிட்டோம்னா கெட்ட கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் இப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ எல்டிஎல்ன்றப்போ லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன் சொல்லுவோம். ஸோ அது வந்து கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்லலாம். ஒரு லேமேன் லாங்குவேஜ்ல நான் சொல்லணும்னா ஹெச்டிஎல்ன்றப்போ ஹை டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன், அது வந்து நல்ல கொலஸ்ட்ரால், அதாவது ஹார்ட் ப்ரொடெக்டிவ் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தா நம்மளுக்கு ஹார்ட் ப்ரொடெக்டிவா இருக்கும். சி, நான் முதல்லயே சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால்ன்றது வந்து எதுக்காக நம்ம பார்த்துக்கணும்னா ரிஸ்க், நம்மளுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளமோ ஸ்ட்ரோக்கோ வராம இருக்கிறதுக்கான இதை குறைக்கிறதுக்கு இதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்றோம். ஸோ அதனால வந்து இதில் இப்போ நமக்கு கம்மியா இருக்கு, நல்ல கொலஸ்ட்ரால் கம்மியா இருக்குன்னா அதை என்ன பண்ணலாம் அப்படின்றத நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். அதை ஏற்றுனா எப்படி வந்து உங்களுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் ஏற்றுறது, டயட்ல, எக்ஸசைஸ்ல, இதுல எல்லாம் உங்களுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் ஏறும். ஸோ என்ன மாதிரி டயட் அஃப்கோர்ஸ் அவங்க சொல்லுவாங்க. அடுத்து எல்டிஎல்ன்றது வந்து அவங்க சொன்னாங்க ஏற்கனவே, எப்படி வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன இதெல்லாம் குறைக்கணும், அது உங்களோட இதுக்கு உங்களோட பாடி வெயிட், ஹைட் இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு அந்த கன்சம்ஷன் வேணுன்றதை நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் வந்து கட்டுப்பாடாக வச்சுக்கிறதுக்கு வந்து மெயின் ரீசன் என்னன்னா cardiovascular risk. We are going to come down on that risk. உங்களுக்கு வந்து ஒரு இப்போ நார்மலாக சொல்லுவோமே, ஒரு நார்மலாக எதுவுமே ஒரு கொலஸ்ட்ராலோ பிபிஓ சுகரோ இல்லாத ஒரு பர்சனுக்கு இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இதுதான் ஃபைவ் பர்சன்ட் சான்சஸ் நான் சொல்றது வந்து it's not listed anyway. ஒரு கொஞ்சம் சான்ஸ் தான் இருக்கு அவங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வரக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இதுவும் சேரும் போது லைக் கொலஸ்ட்ராலோ உங்களுக்கு ஒரு சுகர் இருக்கு, பிபி இருக்குன்னு ஒவ்வொரு இதா ரிஸ்க்கும் சேரும் போது உங்களுடைய ரிஸ்க் ஃபார் கார்டியோவாஸ்குலர், அதாவது உங்களோட ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வர்றதுக்கான ரிஸ்க் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டோ டென் பர்சன்டோ ஏறிக்கிட்டே போகுது. ஸோ அந்த இதை குறைக்கிறதுக்கு நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கான டயட் என்ன பண்ணலாம், இல்லை டயட்ல மட்டும் முடியாதுன்னா அதோட சேர்ந்து மருந்து என்ன கொடுக்கலான்றது தான் நம்ம இந்த இதை வந்து டிசைட் பண்றது. So that is how that is what is L D L and H D L.
Okay ma'am. So இப்போ இவங்க எல்டிஎல்க்கு சொன்ன மாதிரி நம்ம அது வந்து ஒரு பேட் ஒரு இதுன்றாங்க. அப்போ அந்த மாதிரி ஹெச்டிஎல்க்கு என்ன மாதிரியான டயட்ரி சேஞ்சஸ் வந்து ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணணும் மேம்?
ஓகே, சி நம்ம பாடியில வந்து ஃபேட் ஆல்ரெடி வந்து இதுவாயிட்டே இருக்கு, ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம பாடி இது டெய்லி பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். அதை வந்து நம்ம நம்ம பாடியில இருக்கிற அந்த ஃபேட்டை வந்து எசென்ஷியல் ஃபேட்ஸ், நான் எசென்ஷியல் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். அதாவது ஆல்ரெடி பாடி தான் இது பண்ணிட்டு இருக்கேன், அதை எதுக்கு நம்ம சாப்பாட்டுல இருந்து எடுத்துக்கணுன்ற மாதிரி. இன்னொன்று வந்து நான் எசென்ஷியல், ரொம்ப அது அதில் சாரி இன்னொன்று வந்து எசென்ஷியல். எசென்ஷியல்னா நம்ம பாடியில இல்லை, ஸோ நம்ம அது ஃபுட்ல இருந்து தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துகிற எல்லா காம்பனண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில கிடையாது, அது நம்ம சாப்பாட்டுல இருந்து தான் எடுத்துக்கணும். ஸோ அது இந்த omega three and omega six நிறையா நீங்கள் ஃபேட்டி ஆசிட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த ப்ரொப்போர்ஷனை பொறுத்து தான் இருக்கு. ஜென்ரலாகவே வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிற உணவுகள் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கார்டியாக் ஹெல்த்துக்கு, ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஹெச்டிஎல் அளவை கொஞ்சம் அதிகரித்து எல்டிஎல் அளவை கம்மி பண்ணுறதுனால அதை வந்து ஹார்ட் டிசீஸ் ப்ரிவென்ஷனுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா அதுவுமே கொஞ்சம் மிஸ்கன்செப்ஷனாக போயிட்டு இருக்கு. நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் தான் கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நிறைய ஃபேட்டி ஃபிஷ் சாப்பிட்றது, நிறைய நட்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாமே இது பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நட்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்டிஎல் இன்க்ரீஸ் பண்ற ஃபேட் இருக்கு.
ஸோ இது ரெண்டுமே கலந்து தான் இருக்கு. ஸோ ஓவரால் நம்மளுடைய ஃபேட் கன்சப்ஷன் அது விதின் the லிமிட்ல இருக்கணும். அந்த லிமிட்டுக்குள்ள ஹையர் ப்ரொபோர்ஷன் ஆஃப் கொஞ்சம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற ஃபுட்டும், cooking oil and other fat வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி நம்ம கன்சியூம் பண்ணும் போது ஓரளவுக்கு நம்ம வந்து எல்டிஎல்லை குறைச்சி ஹெச்டிஎல் ஏற்றி அந்த கரெக்ட் லெவலில் கொஞ்சம் வச்சுக்கலாம்.